ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா white Kuruma வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஆப்பம், இடியாப்பம், தோசை எல்லாத்தையும் கூட வச்சு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் ஆப்பத்துக்கு தான் செய்ய போகிறேன். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன வேணும்னு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். மொதல் வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு சின்ன இலை, இந்த துண்டு இந்த துண்டில் வந்து ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து என்கிட்ட கேரட்டும் உருளைக்கிழங்கு தான் இருக்குது, நான் அது மட்டும் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி, பீன்ஸு, எந்த காய்கறி வேணால் சேர்த்துக்கலாம். பீட் பீட்ரூட் மட்டும் சேர்த்தோம்னா கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அதனால் பீட்ரூட் வந்து சேர்க்காதீங்க. மித்த எந்த காய்கறினாலும் சேர்த்துக்கோங்க. இங்கே வந்து காரத்துக்காக மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் க கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு, வெங்காயத்தை ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த அளவுக்கு க கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரே ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து கம்மியாக போட்டால் போதும். இதெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து இது வீடியோ எடுத்து ஸ்கிப் ஆயிடுச்சு. இதில் வந்து இந்த டீஸ்பூனில் ஒரு நாலு டீஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு, இதுலேயும் மூணு க மூணு நாலு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்துக்கணும். ஒரு கால் டீஸ்பூன் வந்து இதுலேயும் சோம்பு சேர்த்துருக்கேன். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்துட்டு ஃபேன் காற்றுல ஆற வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தேங்காய் வந்து கருகிரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தேங்காய் வந்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம இப்போ வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து குருமா செய்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். நான் வந்து குக்கரில் தான் இப்போ செய்ய போகிறேன். அடுப்ப இதுக்கு நல்லெண்ணெய் இதெல்லாம் சேர்க்க வேணாம், ஏன்னா அதெல்லாம் வாசனை வரும். நான் வந்து எப்பயுமே நார்மலாக ரீஃபண்ட் ஆயில் வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பைசஸ் எல்லாம் அதில் போட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வந்து எண்ணெய் காஞ்சோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து இந்த டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இதோடு சேர்த்துக்கலாம்.
தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வேகிற அளவுக்கு நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி வதங்குற அளவுக்கு உப்பு இதில் சேர்த்துக்கோங்க. நான் உப்பு வந்து சேர்த்துட்டேன். நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா தக்காளி வந்து மசிஞ்சு வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து வதக்கி வச்சிருந்த தேங்காய், பச்சை மிளகா அந்த இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக வர வரைக்கும் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற நம்ம காய்கறியை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ காய்கறியை நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. நல்லா அந்த எண்ணெயில அந்த காய்கறி நல்லா வதங்கட்டும். ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சத்தூள் மட்டும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மஞ்சத்தூள் உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான் மஞ்சத்தூள் போடுறது. நல்லா வந்து இந்த எண்ணெயிலே இந்த காய் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த விழுதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் அலசி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அந்த குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நான் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியம் சே மீடியம் ஸ்டேஜில் வந்து நான் வந்து தண்ணியை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு த விருப்பத்துக்கு ஏற்ப நீங்கள் தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லைட்டாக வந்து இந்த நம்ம போட்டிருக்க அந்த தேங்காய் அதெல்லாம் பச்சை வாசனை போயிட்டு ஒரு கொதி வரவும் நம்ம விசில் போட்டுக்கலாம். இப்போ ஒரு கொதி வரட்டும். இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு வந்து உப்பு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் ஒரு கொதி வரைய வெயிட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து கொதிக்குது. இப்போ வந்து நம்ம வந்து வெயிட் போட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடி ஹை ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ஓப்பன் பண்ணலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்து பார்க்கலாம். இப்போ நம்ம சுவையான சூப்பரான வெள்ளை குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா காய்கறி எல்லாம் வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளை தூவி எனக்கு வந்து அவ்வளோதான். ஆப்பம் சுட்டு சாப்பிட்லாம். இதுக்கு வந்து இட்லி, தோசை எதுக்குனாலும் சாப்பிட்லாம். சப்பாத்தி சாப்பிட்லாம், இடியாப்பம் இதுக்கெல்லாம் சாப்பிட்லாம். இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Keerthi Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.